Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை மக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்புக்கு பிறகு tidel park you வடிவ மேம்பாலம் இன்று முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையின் முக்கிய சாலையாக உள்ள omr சாலையில் சென்னை ராஜீவ்காந்தி சாலை, ecr சாலை, திருவான்மியூர், தரமணி, மத்திய கைலாஷ், துரைப்பாக்கம் பகுதிகளை இணைக்கும் சந்திப்பாக tidel park உள்ளது. இதன் அருகிலேயே மேம்பால ரயில் நிலையம் உள்ளது. ஐடி நிறுவனங்கள் அதிகம் உள்ளதால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. இந்த tidel park signal சந்திப்பை கடக்க குறைந்தபட்சம் சாதாரண நேரங்களில் 10 நிமிடங்கள் வரை ஆகும். அதே நேரத்தில் பீக் ஹவர்ஸில் 15 நிமிடங்கள் முதல் 20 நிமிடங்கள் வரை காத்திருக்க வேண்டும். இதனால் வாகனங்கள் நீண்ட தூரம் அணிவகுத்து கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்த tidel park சிக்னலில் ஒரே நேரத்தில் 200 முதல் 300 பேர் சாலையை கடக்கின்றனர். இதனால் சிக்னலை அதிக நேரம் இயக்க வேண்டியுள்ளது. எனவே ராஜீவ்காந்தி சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க tidel park மற்றும் இந்திரா நகர் ரயில் நிலையம் அருகே ரூபாய் 108 கோடியில் யூடர்ன் மேம்பாலம் அமைக்கப்படும் என 2019 ஜூலை மாதம் அறிவிக்கப்பட்டு, அதன்படி இந்திரா நகர் ரயில் நிலையம் அருகே ரூபாய் 20 கோடி மதிப்பீட்டில் சென்னையின் முதல் யூடர்ன் மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டது. 450 மீட்டர் நீளம் மற்றும் 25 அடி அகலத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த யூ வடிவ மேம்பாலத்தில் 40 அடி இடைவெளியில் 20 தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து திருவான்மியூரிலிருந்து மத்திய கைலாஷ் மற்றும் CSIR சாலை நோக்கி வாகனங்கள் செல்லும் வகையில் யூ வடிவ மேம்பாலம் கட்ட சாலை மேம்பாட்டு நிறுவனம் முடிவு செய்தது. tidel park அருகில் கட்டப்பட்டு வரும் இந்த இரண்டாவது யூடர்ன் மேம்பாலம் ரூபாய் 27.50 கோடி செலவில் கடந்த 2021ஆம் ஆண்டு கட்டத் தொடங்கப்பட்டது. இன்று பயன்பாட்டிற்கு திறக்கப்பட உள்ள இந்த tidel park மேம்பாலம் 510 மீட்டர் நீளமும் 8.50 மீட்டர் அகலமும் கொண்டது. 12.50 மீட்டர் நீளமுள்ள 16 தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேம்பாலத்தின் மையத்தூண் 18 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மேம்பாலம் திருவான்மியூரிலிருந்து மத்திய கைலாஷ் செல்லும் வாகன ஓட்டிகள் யூடர்ன் எடுக்க பயன்படுத்த வேண்டும். வாகன ஓட்டிகள் இடதுபுறம் திரும்பி மேம்பாலத்தில் ஏறி உயரமான மட்டத்தில் யூடர்ன் எடுத்து டைடல் பூங்காவிற்கு செல்லும் சாலையில் இறங்கி செல்ல முடியும். அதேபோல் ரூபாய் 12.80 கோடியில் திருவான்மியூர் பறக்கும் ரயில் நிலையம் முதல் tidel park மேம்பாலம் வரை மேற்கு நேர்ச்சாலையில் குறுக்காக நடை மேம்பாலமும் நெடுஞ்சாலைத்துறையால் கட்டப்பட்டுள்ளது. இதில் இரு முனைகளிலும் நகரும் படிக்கட்டுகளுடன் 5.25 மீட்டர் அகலமும் 155 மீட்டர் நீளமும் கொண்ட ஒரு புதிய நடை மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இனி இந்த யூடர்ன் பாலம் திறந்த பிறகு போக்குவரத்து நெரிசல் கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.